அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹிற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். ரஜப் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அமல் செய்யறதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரம் ரஜப் அப்படிங்கிறது ரமலான் அப்படிங்கிற பெரிய எக்ஸாம் எப்படி வந்து நம்ம இது பண்ணுவோமோ அது மாதிரி இந்த ரஜப் அப்படிங்கிறது நம்மளுக்கு டெஸ்ட் மாதிரி. ஸோ வந்து இதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் தான் இன்ஷா அல்லாஹ் அதை வந்து நம்ம எளிதாக வந்து எதிர்கொள்ளலாம். அதாவது அப்போ நம்மளுக்கு அமல் செய்யும்போது அது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், நம்மளுக்கு வந்து ஆர்வமாகவும் இருக்கும். அதனால அதிகமாக இந்த ஒரு துவா வந்து ஃபஸ்ட்டு ஓதிக்கோங்க. அது என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் ரஜப் ஷாபான் மாதத்தில் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, இன்னும் ரமலானை அடையக்கூடிய இவர்களாக எங்களை ஆக்கியருள்வாயாக, இல்லைன்னா ரமலானை எங்களை அடைய செய்வாயாக. ஸோ வந்து இந்த துவா வந்து ஓதிக்கலாம். அடுத்து ஒன் ஆஃப் the bestest ஒரு துவா அப்படின்ட்டு சொன்னோம் அப்படின்னா ஒரு திக்ரு தான். ஸோ வந்து இந்த திக்ரை வந்து ஒரு நூறு முறை மட்டும் டெய்லி ஓதிட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் அல்லாஹ்கிட்ட கேட்குறீங்களோ, இல்லை நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வேணும், இல்லை உங்களுக்கு ஒரு சாலிகான குழந்தை வேணும், சாலிகான கணவன், சாலிகான மனைவி, ஒரு அழகான வீடு வேணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே இந்த ஒரு திக்கரை வந்து யூஸ் பண்ணி பாருங்களேன். எப்படி சொல்கிறது, அதை நான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ நம்ம திக்ரு ஓதுறோம் அப்படின்னா அந்த திக்ரோட கவுண்டிங் வந்து முக்கியம் கிடையாது. என்றைக்குமே நீங்கள் பத்து லட்சம் வாட்டி சொன்னாலுமே உங்களுடைய உள்ளத்தில் தெளிவான ஈமான், உறுதியாக நம்ம என்ன கேட்குறோம் அல்லாஹ்கிட்ட அப்படிங்கிற கனெக்டிவிட்டி இல்லை அப்படின்னா அது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒரு வாட்டி இதுதான் நான் அல்லாஹ்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு உணர்ந்து அந்த ஈமானோட தெளிவாக கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த திக்ருக்குள்ள பவர் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அது என்ன திக்ரு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச சொர்க்கத்தின் புதையல், சொர்க்கத்தின் கருவூலத்திலிருந்து எழு எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். நல்லா கேளுங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். சும்மா நார்மலாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அது மட்டும் அது வேணாம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்துட்டு பதினோரு வாட்டி சலவாத் ஓதிக்கோங்க. அது எந்த சலவாத் வேணாலும் இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு கூட இருக்கலாம். அந்த சலவாத் பதினோரு வாட்டி ஓதிக்கோங்க. அடுத்து நூறு வாட்டி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஒதிக்கோ இல்லா பில்லா இல்லா அலியுல் அலீம் ஓதிக்கோங்க. அடுத்தும் பதினோரு வாட்டி சலவாத் ஓதிக்கோங்க. ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை வந்து அல்லாஹ்கிட்ட கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதை விட சிறந்த ஒன்றை கொடுப்பான். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பான்.
நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைச்ச ஒரு திக்ர். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் ஒரு ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பம் இருந்துச்சு. அப்போ அவங்க வந்துட்டு அவங்க ஒரு கணவன் மனைவி, அவங்களோட பையன். அப்போ அவங்களோட பையனை காணோம் அப்படின்னு ரசூலா கிட்ட போய் அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரியோட பையனை காணோம், ஆட்டு மேய்க்க ஆடு மேய்க்க இந்த மாதிரி போனால் ஆனால் காணோம் அப்படின்னு சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த ஒரு துவா வந்து கற்றுக் கொடுப்பாங்க. இது வந்து நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க, இன்றைக்கி நான் காலை விடிகிற வரைக்கும் நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க அப்படிம்பாங்க. உடனே வந்து கணவனும் மனைவியும் சேர்ந்து இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அப்படிங்கிற இந்த திக்கரை வந்துட்டு ஓதிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ காலையில் பார்க்கும்போது அவங்க மகன் வந்து அவங்களுடைய மகன் சத்தம் மாதிரி கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்க பார்ப்பாங்க. பார்க்கும்போது அவங்களுடைய மகன் அவங்களுடைய மகன் நிற்பாங்க. அவங்களுக்கு பின்னாடி அவ்வளோ ஒட்டகங்கள், அவ்வளோ ஆடுகள் வந்து பின்னாடி நிற்கும். அந்த ஒட்டகங்கள் எல்லாமே செவ்வொட்டகங்கள். செவ்வொட்டகங்கள்னா என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் அரபுகளுடைய மிகப்பெரிய விலை உயர்ந்த ஒரு ஒரு கால்நடை தான் செவ்வொட்டகம். ஸோ அந்த ஒட்டகம், அந்த ஆடுகள் எல்லாமே பின்னாடி நிற்குது. உடனே இவங்க பார்த்துட்டு அவங்க அது மகனை பார்த்த சந்தோஷத்துலேயும் பின்னாடி இவ்வளோ நிற்குதே, கால்நடைகள் நிற்குதே அப்படிங்கிற சந்தோஷத்துலேயும் அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிடுவாங்க. நீ எப்படி போன, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு மகன்கிட்ட கேட்கும் போது அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் ஆடு மேய்ச்சிட்டு போயிட்டு இருந்தேன், யூதர்கள் வந்து என்னை வந்து கட்டி போட்டு என்னை இது பண்ணிட்டாங்க. உடனே வந்து அவங்க வந்து ஃபுல்லாக மது அருந்திட்டு படுத்துட்டாங்க. நான் வந்து எந்திரிச்சு நான் தப்பிச்சுட்டு தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். இது என் பின்னாடி வந்தது கூட எனக்கு தெரியாது, இதை நான் கூட்டிகிட்டு வரல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து இதை போய் ரசூல்லா கிட்டே போய் நம்ம கேட்போம், இந்த கால்நடைகள் வந்து நமக்கு வந்து ஹலாலா ஹராமா அப்படிங்கிறத கேட்போம் அப்படின்ட்டு போய் ரசூல்லா கிட்ட வந்து கேட்பாங்க அந்த கணவனும் மனைவியும். அப்போ ரசூல்லா ஸல்லல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, இந்த கால்நடைகள் எல்லாமே உங்களுக்கு ஹலால் தான், இது வந்து உங்களுக்கு இதாக கிடைக்கல, நீங்கள் ஓதனே தெரியுமா அந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம், அதுக்கான கூலி தான் இது உங்களுக்கு அப்படின்னு ரசூல்லா சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். அவங்க வந்து அவங்க மகனை காணோம், அது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்துச்சு, அது மட்டும் கிடைச்சா போதும், அவங்க மகன் மட்டும் கிடைச்சா போதும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் தான் அவங்க ஓதுனாங்க. ஆனால் அல்லாஹு தாலா அவங்களுக்கு இரட்டிப்பாகி கொடுத்தான். ஏன் அப்படின்னா அவங்க எதை ஓதிருக்காங்க, அவங்க சாதாரண ஒரு விஷயத்தை அவங்க வந்து ஓதலை, சொர்க்கத்தின் கருவூலம் அதை வந்து ஓதி கேட்டாங்க. ஸோ அவ்வளோ பவர் இருக்குது இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அப்படிங்கிற திக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் டெய்லி படுக்க போகும்போது இந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் நீங்கள் தூங்காதீங்க.
கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய இம்பேக்டை இது கொண்டு வரும். அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். மேலும் இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது, அவங்களும் ஓதி நன்மையை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உங்களை சொர்க்கத்தை தருவானாக. இந்த துவா செல்லலாம் விடைபெறுகிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.